அடுத்து தாய்ப்பால் கொடுக்கும்பொழுது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களோட முழு கவனம் குழந்தை மேலே தான் இருக்கணும். இப்படியே அவனையோ அவளையோ பார்த்துக்கிட்டே தாய்ப்பால் கொடுக்கணும். எங்க நான் இப்படி பார்க்கறது, இப்படி பார்க்கறது, அது என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு அப்படிலாம் பால் கொடுக்கக்கூடாது. அதனால தான் கண்ணாறு பற்றுன்னு பெரியவங்க சொன்னாங்க. தனியாக போய் மார்பகம் முழுமையாக திறந்து இந்த வயிற்று பகுதியும் நம்ம தொப்பை பகுதியும் ஒன்றா இருக்கிற மாதிரி இந்த கிராஸ்கேட், இந்த தூளி நிலை, அதாவது நல்லா யானையில் இருக்க மாதிரி அணைச்சி பிடிச்சிக்கிட்டு இப்படி தலையை இந்த இடத்துல சப்போர்ட் கொடுத்துட்டு நீங்கள் பால் கொடுத்தீங்கன்னா குழந்தை கம்ஃபர்டபுளாக நீண்ட நேரம் குடிக்கும். அடுத்து தாய்ப்பால் கொடுக்கும்பொழுது மார்பகமும் இந்த தலையும் மேலே இருக்க மாதிரி கொஞ்சம் உடல் தாழ இருக்க மாதிரி பிடிங்க. இப்படியே தொங்க விட வேண்டாம், இப்படி தாழ இருக்க மாதிரி. அதோடு இப்படியெல்லாம் தூக்கி கொடுத்தீங்கன்னா புறக்கேறிடும். இந்த மாதிரி இந்த இடத்துல சப்போர்ட் கொடுத்து இது கொஞ்சம் கீழ்வாட்டில் இருக்க மாதிரி பிடிச்சிக்கிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நேரம் ரெண்டு கையில் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப சுலபமாக கொடுக்க முடியும், குழந்தைக்கும் ஈஸியாக இருக்கும்.